நாட்டுப்புற கலைஞர்களான கலையரசன், பிரகலட்சுமி இவங்களை பற்றிய தவறான செய்திகள் சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. இது குறித்து கலையரசனை இப்போ ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முழுவதுமாக பார்ப்போம். கலையரசனை பற்றி சொல்லணும் அப்படின்னா பறை இசை, கரகாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, கோலாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட முப்பத்தி ரெண்டு நாட்டுப்புற கலைகளில் கலையரசன் கிங் அப்படின்னே சொல்லலாங்க. இதற்கான பயிற்சி மையமும் அவர் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. சில வருஷங்களுக்கு முன்னாடி டிக்டாக் பிரபலமான பிரகலட்சுமி அப்படிங்கிற பெண்ணை திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் வந்து இருக்கு. நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது பிரகலட்சுமி வந்து பெண் உரிமை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பத்து டியூப் லைட்டுகளை காலால் மிதித்து உடச்சி வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த டைமில் இந்த வீடியோ வந்து பயங்கர வைரலாச்சு. இப்போ ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா பிரகலட்சுமி வந்து காணாமல் போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான் சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்திகள் குறித்து கலையரசன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களை பற்றிய தவறான செய்திகள் வந்து சமூக வலைதளங்களில் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இதை யாருமே தயவு செய்து நம்பாதீங்க. எங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு, குடும்ப பிரச்சனை தான். எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த குடும்ப பிரச்சனையை வந்து நாங்களே பேசி முடிச்சுக்குவோம். ஒன்றுமே இல்லாத இந்த பிரச்சனையை வந்து ஊதி பெருசாக்காதீங்க. இதனால் ஏதாச்சும் எங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஊடகங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட்டாக ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோவும் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு.